amitshaaவை சந்தித்த அதிகாரி, தமிழகத்தில் இந்த பகுதியை மார்க் செய்து களமிறங்கும் அமித்ஷா, மொத்தமும் காலி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்து சென்றிருக்கும் நிலையில் அரசியலில் பல திருப்பங்கள் ஏற்பட காத்து கொண்டிருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவே கோவைக்கு வந்துவிட்டார் அமித்ஷா. மறுநாள் நடந்த பாஜக அலுவலக திறப்பு விழாவில் பங்கேற்ற பிறகு மாலைதான் ஆன்மீக விழாவுக்கு சென்றார். அன்றிரவு அங்குதான் தங்கியிருக்கிறார். ஏறக்குறைய இரண்டு நாட்கள் தமிழகத்தில் இருந்திருக்கிறார் அமித்ஷா. தமிழகத்தில் உள்ள முக்கிய அரசியல் கட்சியினர் amitshaaவை சந்தித்துள்ளார்கள். ஆளுநர் தரப்பில் பல அமைச்சர்கள் குறித்தும் சட்டம் ஒழுங்கு குறித்தும் பல முன்னாள் ஐ ஏ எஸ், I P S அதிகாரிகள் amitshaaவை சந்தித்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அவர்களிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை மிகவும் சீக்கிரட்டாக நடந்திருக்கிறது. குறிப்பாக தீவிரவாதி பாஷா இறுதி ஊர்வலத்தில் எப்படி கூட்டம் சேர்ந்தது, எப்படி அனுமதி கிடைத்தது என விளக்கியிருக்கிறார்கள் முன்னாள் I P S அதிகாரிகள். திமுக ஆட்சியில் யாரெல்லாம் ஆடுகிறார்கள் என லிஸ்டும் தரப்பட்டுள்ளது. இதில் பதட்டமான பகுதிகள் எவை என உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ஆலோசனை நடைபெற்றுள்ளது. ராமநாதபுரம், கோவை பகுதிகளை மார்க் செய்து என் ஐ ஏ கிளை அலுவலகம் அமைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக அமித்ஷா கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே மகனின் திருமண அழைப்பிதழை கொடுக்கும் சாக்கில் amitshaaவை குடும்பத்தோடு சென்று சந்தித்திருக்கிறார் வேலுமணி. வேலுமணியிடம் அழைப்பிதழை பெற்றுக்கொண்ட அமித்ஷா அவருடன் சுமார் பத்து நிமிடங்கள் தனியாக பேசியிருக்கிறார். இரு தரப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் ஆன்மீக புள்ளியும் உடன் இருந்தாரா, இது கூட்டணி குறித்தா என்பது தெரியவில்லை. எடப்பாடி குறித்துதான் என்கிறது அதிமுக வட்டாரம். அடுத்ததாக அமித்ஷா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் குறித்து தமிழக பாஜக தலைவர்களிடம் மற்றும் முக்கிய கூட்டணி கட்சி தலைவர்களிடம் பேசியிருக்கிறார். குறிப்பாக புகைப்படங்கள் எதுவும் வெளியே செல்லக்கூடாது என கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டாரா. amitshaaவை சில ஆளும் தரப்பு புள்ளிகளும் சந்தித்து பேசியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அதிமுக எந்தெந்த பகுதிகளில் இன்னமும் வலிமையாக உள்ளது, எந்த பகுதிகளில் வீழ்ச்சியடைந்துள்ளது என ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாராம் அமித்ஷா. அதன் அடிப்படையில் அதிமுக தென் மாவட்டங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் வீழ்ச்சி கண்டு வருகிறது. எந்தெந்த தென் மாவட்டங்களில் பாஜக வளர்ச்சியடைந்து வருகிறது என ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எண்பதற்கும் மேற்பட்ட சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளியுள்ளது. அதுவும் பெரும்பாலும் தென் தமிழகம் மற்றும் நகர்ப்புறங்களில்தான். மேலும் தென் மாவட்டத்தில் வலுவாக தினகரன் அமமுக, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போன்றவை பாஜக கூட்டணியில் இருப்பது பாஜகவுக்கு கூடுதல் பலம். மேலும் நகர்ப்பகுதியில் மோடி, Annamalaiயின் பிம்பம் கட்சியை வலுப்படுத்தியுள்ளது. சமீபத்தில் டங்ஸ்டன் திட்டத்தை பாஜக ரத்து செய்தது, மேலும் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் போன்றவைகளால் பாஜகவுக்கு தென் மாவட்டத்தில் மக்கள் ஆதரவு பெருகி வருகிறது.
உளவுத்துறை மூலம் தென் மாவட்ட அரசியல் குறித்த ரிப்போர்ட் அமித்ஷாவுக்கு பாசிட்டிவாக இருந்திருக்கிறது. மேற்கு மண்டலங்களில் பாஜகவின் கட்டமைப்பை வலுப்படுத்த என்ன செய்யலாம், என்ன மாறுபாடுகள் செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையிலும் ஈடுபட்டிருக்கிறார் amitshah. இதனிடையே அமித்ஷாவை சந்திக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அனுமதி கேட்டதாகவும், பொறுமையாக இருங்கள், விரைவில் நல்ல செய்தி வெளிவரும் என அமித்ஷாவே கூறியிருப்பதாகவும் தகவல்கள் கூறுகிறது. இரட்டை இலை விவகாரம் அமித்ஷாவின் நெருங்கிய நட்புதான் விசாரிக்கப் போகிறது என்பதும் கூடுதல் தகவல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.